குளச்சல் அருகே ஸ்கூட்டி மீது கார் மோதிய விபத்தில் முதியவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள பாலப்பள்ளம் குடியிருப்பு விளை பகுதியைச் சேர்ந்தவர் அருளப்பன், வயது எழுபது. இவர் நேற்று முன்தினம் மாலை உடையார்விளை பகுதியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த உறவினர் ஒருவரை பார்த்துவிட்டு ஸ்கூட்டியில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் குளச்சல் அருகே வந்தபோது பின்னால் வந்த கார் ஒன்று ஸ்கூட்டியை முந்தி சென்றபோது கார் ஸ்கூட்டியின் பக்கவாட்டில் மோதிவிட்டு நிற்காமல் சென்றது. இதில் தூக்கி வீசப்பட்ட அருளப்பன் தலையில் பலத்த காயத்துடன் சுயநினைவின்றி கிடந்துள்ளார். உடனே அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று காலையில் பரிதாபமாக உயிரிழந்தார். தொடர்ந்து இதுகுறித்து குளச்சல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விபத்தை ஏற்படுத்திய கார் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.